Hello friends, first time நம்ம சேனலுக்கு வர்றது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் நெகமம்லேருந்து கரெக்டாக ஒரு ஐந்து கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. டபுள் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு அடி உள்ளே வந்தால் போதுங்க. சமசதுரமாக மூணு ஏக்கர் அறுபது சென்ட் தென்னந்தோப்பு உங்களுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. மரத்துக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தனி தொட்டி ஜால மூலையில் வந்துடுங்க. வாஸ்துப்படி ஜால மூலையில் தடம் தொட்டி எல்லாம் வந்துடுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா போர் இருக்குதுங்க. இந்த பூமியிலிருந்து மெயின் வாய்க்கால் கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா ஐநூறு மீட்டர் தானுங்க. உங்களுக்கு தண்ணிக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. போரு வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் ஓடுங்க. பக்கத்துலேயெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கிணறே ஓடிட்டு இருக்குதுங்க. போருக்கெல்லாம் வேலையே கிடையாது. பூமிக்கிட்ட ஒரு வாய்க்கால் போகுதுங்க. அதில் வருஷம் ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்குங்க. மூணு ஏக்கர் அறுபது சென்ட் டோட்டல் ஏரியா இருக்குதுங்க. பர் ஏக்கர் எழுபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க, ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, நெகோஷியபிள் தான். பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரோம். Thank you.